வாக்குப்பதிவு தொடர்பான விவரங்களை வெளியிடுவதில் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து குளறுபடி செய்து வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தொழிலாளர் நலன்களுக்காக நடைமுறையில் இருந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களையும் நேர்த்து போகச் செய்து அல்லது தூக்கி எறிந்துவிட்டு நான்கு தொகுப்பு சட்டங்களாக மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டங்கள் தொழிலாளர்களின் உரிமைகளை வெகுவாக பாதிக்க செய்யக்கூடியவையாக உள்ளன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனை கடுமையாக எதிர்த்திருக்கிறோம், விமர்சித்திருக்கிறோம். தொடர்ந்து அதை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்நிலையில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள சூழலில் இந்திய தொழிலாளர் வர்க்கத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுக்கிற வேண்டுகோள், தொழிலாளர் விரோத மோடி அரசை தூக்கி எறிய இந்நாளில் உறுதியேற்போம். அதை நடைமுறைப்படுத்த அனைவரும் தேர்தல் களத்தில் ஒருங்கிணைந்து நிற்போம் என்று அறைகூவல் விடுக்கிறேன். தொழிலாளர்களின் நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு இந்தியா கூட்டணிக்கு தொழிலாளர் வர்க்கம், பாட்டாளி வர்க்கம் பேராதரவை நல்க வேண்டும் என்று இந்நேரத்தில் வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வாக்குப்பதிவு தொடர்பான விவரங்களை வெளியிடுவதில் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து குளறுபடி செய்து வருகிறது. வாக்குப்பதிவு நாள் அன்று ஏழு மணி அளவில் வெளியிட்ட சதவிகிதமும் பிறகு சில மணி நேரம் கழித்து வெளியிட்ட சதவிகிதமும் நிறைய இடைவெளி கொண்டிருந்தது. அரசியல் கட்சிகள் அது தொடர்பாக தமது கருத்துக்களை பதிவு செய்தனர். தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணுவ அலுவலர் தலைமை அலுவலர் சத்யபிரதா சாஹூ அவர்கள் ஆன்லைன் வழியாக பதிவு செய்வதிலே சில வாக்குச்சாவடிகளில் காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த குளறுபடி நிகழ்ந்தது. மற்றபடி இதில் எந்த மேனிப்புலேஷன், தவறான நடைமுறை நடவடிக்கைகள் இல்லை என்று தெளிவுபடுத்தினார். இப்போது மறுபடியும் பதினோரு நாட்கள் கழித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற வாக்கு சதவீத விவரம் சந்தேகத்தை எழுப்புவதாக இருக்கிறது.